அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நோன்பு நோற்க சக்தியுள்ளவர் அதை விட்டுவிட்டால் பரிகாரம் செய்ய வேண்டும் என்று முதலில் சட்டம் இருந்தது. பின்னர் சக்தியுள்ளவர் கண்டிப்பாக நோன்பு நோற்றே ஆக வேண்டும் என அந்த சட்டம் மாற்றப்பட்டு விட்டது. இதனை பின்வரும் நபிமொழி தெளிவுபடுத்துகிறது. அதற்கு சக்தி பெற்றவர்கள் ஓர் ஏழைக்கு உணவளிப்பது பரிகாரமாகும் என்னும் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி நான்காவது வசனம் அருளப்பட்ட போது விரும்பியவர்கள் நோன்பு நோற்காமல் விட்டுவிட்டு பரிகாரம் செய்து வந்தார்கள். பின்னர் இதை மாற்றி இதற்கு பின்னுள்ள வசனம் உங்களில் அம்மாதத்தை அடைபவர் அதில் நோன்பு நோற்கட்டும் என்ற இரண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் அருளப்பட்டது. இது புகாரியில் நாலாயிரத்தி ஐநூற்றி ஏழாகவும் முஸ்லிமில் ரெண்டாயிரத்தி நூற்றி நான்காகவும் இடம்பெறுகிறது. இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி அஞ்சாவது வசனத்தின்படி சக்தியுள்ளவர்கள் கண்டிப்பாக நோன்பு நோற்க வேண்டும் என்ற சட்டம் பெறப்படுகிறது. யாரையும் அவருடைய சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் நிர்பந்திக்க மாட்டான் என்ற இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்தின்படி அறவே நோன்பு நோற்க முடியாத நிரந்தர நோயாளிகள், முதியவர்கள் ஆகியோர் நோன்பை விடுவதால் எந்த குற்றமும் இல்லை, அவர்கள் பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை என்பது தெரிய வருகிறது. மேலும் இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நமது சேனலில் இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.